அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Goutham SP, endovascular மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர், விம்ஸ் மருத்துவமனை, சேலம். ஜூலை 22 உலக மூளை தினமாக நம்ம கொண்டாடுகிறோம். அப்படி எதற்காக கொண்டாடுறோம்னு பார்த்திங்கன்னா, மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள் அது குறித்து பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும் என்பதற்காக இந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். ஸோ இதில் வந்து முக்கியமானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையில் ஒரு மெஜாரிட்டி நம்ம தினந்தோறும் பார்ப்பது என்னவென்றால் தலைக்காயம், அதாவது ஹெட் இன்ஜுரி. நரம்பியல் அறுவை சிகிச்சை, மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையில் ஒரு முக்கியமான தினந்தோறும் நாம் சந்திக்கக்கூடிய ஒரு சவால் தான் ஹெட் இன்ஜுரி, அதாவது தலைக்காயம். இந்த தலைக்காயம் என்பது முக்கியமாக இளைய சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை எவ்வாறு தடுக்கலாம் என்றால் தலைக்கவசம் அணிந்து. தலைக்கவசம் என்பது உயிர் கவசம். ஸோ இருசக்கர வாகனத்தை செலுத்தும் பொழுது கண்டிப்பாக அது 1 கிலோமீட்டர் தூரமாக இருந்தாலும் சரி, 100 கிலோமீட்டர் தூரமாக செல்வதாக இருந்தாலும் சரி, நாம் தலைக்கவசம் அணிந்து வாகனத்தை இயக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு தலைக்கவசம் அணிந்து ஒரு விபத்து ஏற்படும் போது நாம் உயிர் பிழைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தலைக்கவசம் இல்லாமல் இருப்பதற்கும் தலைக்கவசம் அணிந்து விபத்து ஏற்படுவதற்கும் கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70 விழுக்காடுகள் நமக்கு சாதகமாக இருக்கும். இது முக்கியமாக இளைய சமுதாயத்தை பாதிப்பதனால் அவர்கள் நமது நாட்டின் எதிர்காலம். ஸோ அது வந்து நமது நாட்டின் பொருளாதாரத்தையும் அது பாதிக்கிறது, அந்த குடும்பத்தையும் பாதிக்கிறது. பல வகையான கஷ்டங்களுக்கு உள்ளாகப்படுவார்கள் தீவிரமான தலைக்காயம் அடைந்தால். அதனால் பொதுமக்கள் அனைவரும் வாகனத்தை இயக்கும் பொழுது, இருசக்கர வாகனத்தை இயக்கும் பொழுது கண்டிப்பாக தலைக்கவசம் அணிந்து இயக்க வேண்டும். மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை சார்ந்த நோய்கள் என்று பார்த்தால் ஒரு முக்கியமான ஒன்று தலைவலி. தலைவலி வருவதற்கான பல காரணங்கள் உள்ளன. பட்டு அதில் முக்கியமான ஒன்று மூளை இரத்த குழாய் வெடித்து இரத்தம் கசிந்து அதனால் வரக்கூடிய தலைவலி. அதற்கு சப்பரக்னாய்டு ஹெமரேஜ் அப்படின்ற பெயர் ஆங்கிலத்தில். அதில் என்னவாகும் என்றால், ஒரு இரத்த குழாய், மூளையில் உள்ள பிரதான இரத்த குழாய் வெடித்து அது பலூன் போல் உப்பிவிடும். ஸோ இந்த சபரக்னாய்டு ஹெமரேஜ் நடக்கும் பொழுது நமக்கு ஒரு தலைவலி ஏற்படும். அது எப்படிப்பட்ட தலைவலி என்றால், வாழ்க்கையில் அது போன்ற ஒரு கடினமான தலைவலியை நீங்கள் கண்டிருக்க மாட்டீர்கள். மேலும் அதற்கு பல விதமாக அதை சித்தரிப்பார்கள். தலைக்குள் இடி இடித்ததை போல இருந்தது அந்த தலைவலி. வாழ்க்கையில் இது போன்ற தலைவலியை நாங்கள் பார்த்ததில்லை, அனுபவித்ததில்லை என்று சொல்வார்கள். ஸோ இந்த தலைவலி வரும் பொழுது பின்மண்டை பகுதி மிக மிக பயங்கரமாக வலிக்கும். அதேபோல் வாந்தியும் வரலாம். சமயத்தில் சில நொடிகள் அவர்கள் மயக்கமும் அடையலாம். இந்த மாதிரி தலைவலி ஏற்பட்டால் நீங்கள் காலம் தாழ்த்தாமல் அருகிலுள்ள மருத்துவமனையை அணுகி அங்கு உள்ள சிடி ஸ்கேன் எனப்படும் ஒரு பரிசோதனையை செய்து பார்த்தால் நமக்கு மூளையில் இரத்தம் கசிந்துள்ளதை கண்டுபிடித்து அதை சரி செய்யலாம். நன்றி, வணக்கம்.